அனைவருக்கும் அன்பு வணக்கம். தமிழர்களை இழிவுபடுத்திட்டார் பிரதமர் மோடி அப்படின்னு நம்ம முதலமைச்சர் அவர்களுடைய குற்றச்சாட்டு ஒரு பக்கம். ஒதிஷாவை தமிழர் ஆளுவதான் பாஜக கேட்கிறாங்க, இதை எப்படி ஏத்துக்க முடியும் அப்படின்னு மற்ற கட்சிகள்ல இருக்க ஒரு சில ஆதரவாளர்கள், அனுதாபிகள் இவர்களுடைய குற்றச்சாட்டு இன்னொரு பக்கம். எல்லாத்துக்கும் centre point V K Pandian அவர்கள், தமிழகத்தை சார்ந்தவர். ஒதிஷால வந்து பல வருடங்கள் ஐஏஎஸ் அதிகாரியாக திறமையாக பணியாற்றியவர். இந்த விஷயத்துல நிறைய கேள்விகள் எழுப்பப்படுகின்றன. On the face of it பார்க்கும்போது கேட்கிற கேள்வி எல்லாம் நியாயமாத்தான் தெரியுது. ஆனா இதுல ஒவ்வொருத்தருடைய இரட்டை வேடம், அந்த முகமூடின்றது இருக்கு பாருங்க, அதை டர்ருன்னு கிழிப்பதுதான் இந்த பதிவின் முக்கியமான நோக்கம். முதல்ல v k pandian அவர்கள், இவர் வந்து ஒதிஷால பல வருடங்கள் ஐஏஎஸ் அதிகாரியாக பணியாற்றியவர். ரொம்ப திறமையான ஒரு அதிகாரி. ஏராளமான ரெகக்னிஷன் இவருக்கு கிடைச்சிருக்கு. மத்திய அரசாங்கத்திலிருந்து இவர் பணியில் இவர் சிறந்த சேவையை பாராட்டி நிறைய அவார்டெல்லாம் கொடுத்திருக்காங்க. அதுல எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. அதுக்கப்புறம் சீஃப் மினிஸ்டரா அங்கு இருக்கின்ற navin patnaik அவர்கள், அவருக்கு இவர் வந்து செக்ரட்டரியாகவும் பல வருடங்கள் பணிபுரிந்திருக்கின்றார். அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னு நினைக்கிறேன் பதவியிலிருந்து விஆர்எஸ் கொடுத்துட்டு வெளில வராருங்க. அடுத்த மாசத்திலேயே இவர் வந்து பிஜு ஜனதா தள் கட்சியில இணைகின்றார். இதுல பாத்தீங்கன்னா அவர் எம்எல்ஏ கிடையாது. அதனால அவரை மந்திரி ஆக்கினா ஏதாவது ஒரு தொகுதியில ஆறு மாசத்துக்குள்ள நின்று எம்எல்ஏ வாங்கணும். இப்பதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே தான எலெக்ஷனு, அதனால அது சாத்தியம் இல்லைன்றதுனால அவருக்கு ஒரு பதவி கொடுத்து navin patnaik அவர்கள் என்ன பண்றாரு, கேபினெட் மினிஸ்டருக்கு என்னென்னலாம் சலுகைகள் அந்தஸ்து உண்டோ அதெல்லாம் இந்த பதவிக்கு உண்டு அப்படின்னு ஒரு அறிவிப்பு வெளியிடுகின்றார். ஸோ எம்எல்ஏ கிடையாது, மந்திரி கிடையாது, ஆனா ஒரு மந்திரிக்கு உண்டான பவர் எல்லாமே இவருக்கு இருக்கின்றது. இதுல இஷ்யூ என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர் விஆர்எஸ் கொடுத்துட்டு கட்சியில ஜாயின் பண்றதுக்கு முன்னாடியே அரசல் புரசலா பேச்சு ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் நிறைய இது சம்பந்தமா கட்சிக்குள்ளும் ஒரு அதிருப்தி செய்திகளும் நிறைய வர ஆரம்பித்தன. இவர் வந்து ஒரு பவர் சென்டராக செயல்படுகின்றார். சி எம் navin patnaik அவர்கள் இவரை கேட்டுதான் எல்லா முடிவையும் எடுக்கின்றார். அவருக்கு வந்து வயசாயிடுச்சு, அதனால அவருக்கு வாரிசா இவரை கொண்டு வரணும்னு பாக்குறாரு. அவருக்கு அப்புறம் இவர் தான் வந்து ஆட்சி பொறுப்பை ஏற்க போகின்றார் அப்படின்னு நிறைய பேச்சு வந்ததுங்க. அதெல்லாம் உண்மை அப்படின்ற மாதிரி இவர் விஆர்எஸ் கொடுத்துட்டு வந்த உடனே கேபினெட் மினிஸ்டர் ரேங்க்ல ஒரு போஸ்ட் கொடுத்தது வந்து தெளிவுபடுத்தி. இப்போ ஒரு கேள்வி வரலாம், ஏங்க இது ஒரு ஜனநாயக நாடு, ஒரு அதிகாரி வந்து அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்னு ஏதாவது தடை இருக்கின்றதா?
இல்ல வந்து இந்த மாநிலத்துல பிறந்தவர் அந்த மாநிலத்துல ஒரு அரசியல் பதவிக்கு வரக்கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா? அப்படி பார்க்க போனா பாஜகல வந்து annamalai அவர்கள், அவர் வந்து ஐபிஎஸ் அதிகாரி தானே, அவரை வந்து அரசியலுக்கு கொண்டு வரும்போது ஒதிஷால கொண்டு வரதை மட்டும் ஏன் எதிர்க்கிறார்கள் இப்படின்னு நிறைய கேள்வி கேட்கிறாங்க. பார்க்கும்போது நியாயமா தான் தோணும். ஆனா இதுக்குள்ள இருக்கிற அந்த நியூவான்சஸ் அதை பார்க்கும்போதுதான் பல பேருடைய இரட்டை வேஷம் அப்படின்றது புரியும். முதல்ல இந்த விஷயத்துக்கு வருவோம். annamalai அவர்களும் ஒரு அதிகாரியா இருந்தவர் தானே, இவரும் ஒரு அதிகாரியா இருந்தவர் தானே. அப்படின்னா annamalai அவர்கள் கர்நாடகால ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தார். அங்க ரொம்ப ஃபேமஸா இருந்தார். அவரு மக்களிடையே ஒரு செல்வாக்கை பெற்ற அதிகாரியாக இருந்தார். ஏன்னா அவருடைய நடவடிக்கைகள்லாம் ஜனங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அவரை டிரான்ஸ்பர் பண்ணணும் போது மக்கள்லாம் ஐயோ அவரை டிரான்ஸ்பர் பண்ணாதீங்க அப்படின்னு கேட்ட விஷயம் எல்லாம் நடந்திருக்கு, நம்ம பார்த்திருக்கோம். எந்த அளவுக்கு செல்வாக்கு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் போது அரவக்குறிச்சியில கவர் பண்ண போயிருந்தோம். இப்ப பாத்தீங்கன்னா கர்நாடகாலேருந்து ஏராளமான இளைஞர்கள் அங்க வந்து அவருக்காக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப நான் உங்களை ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். ஒருவேளை ஓ annamalai அவர்கள் பதவியை விட்டு விஆர்எஸ் கொடுத்துட்டு வெளில வந்த உடனே, சரிங்க அவர் கர்நாடகத்துல தானே ஃபேமஸா இருந்தாரு, அதனால கர்நாடக பாஜகவுக்கு அவரை தலைவரா போடலாம் அப்படின்னு சொல்லி இருந்தா கர்நாடகத்துல இருக்க மத்த கட்சிகள்லாம் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணிருப்பாங்க? எனக்கு இதை பதில் சொல்லுங்க. சரி, இங்கேயே annamalai அவர்களை எதிர்த்து எப்ப பார்த்தாலும் எதையாவது ஒண்ணு அவரை பத்தி பேசிட்டே இருக்கணும் அப்படின்னு சில பேருக்கு அந்த ஓசிடி இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அவர் வந்து கன்னடிகா, கன்னடத்துல பேசுறார், I am proud கன்னடிகான்னு சொல்லியிருக்காரு, அவரு தமிழரே கிடையாது இப்படின்லாம் சொன்னதையும் நம்ம பார்த்தோம். அப்ப இதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? எல்லாத்தையும் விட முக்கியமான வித்தியாசம் என்னன்னு கேட்டீங்கன்னா, annamalai அவர்கள் பதவியை விட்டு வெளில வந்த உடனே கட்சியில தான் அவருக்கு பதவி கொடுக்கப்பட்டிருக்கின்றதே தவிர அரசியல் பதவி இல்லை. ஒருவேளை அவரை வந்து ஏதோ ஒரு பதவியை சென்ட்ரல் கவர்மெண்ட்ல, ஏன்னா பாஜக சென்ட்ரல்ல தானே பவர்ல இருக்காங்க, ஸ்டேட்ல இல்ல இல்ல தமிழ்நாட்டுல. ஸோ அங்கே ஏதாவது ஒரு போஸ்ட் கொடுத்து அவர் எம்எல்ஏ எம்பி எலெக்ஷன் எதுலையுமே நிக்காம அவருக்கு ஒரு கேபினெட் மினிஸ்டர் அந்தஸ்தோட ஒரு பதவி கொடுத்திருந்தாங்கன்னு சொன்னா, அப்ப இன்னைக்கு v k pandian அவர்களுக்காக கொடி பிடிக்கிறவங்க சும்மா இருந்திருப்பாங்களா? இப்ப புரியுதுங்களா வித்தியாசம்? அடுத்தது, அதிகாரிகள் அவங்க வந்து எஃபிஷியண்டா இருக்காங்க, அதனால அதை வந்து அரசாங்கம் யூஸ் பண்ணிக்கணும், அவங்களுக்கு பதவி கொடுக்கறதுன்றது தப்பு இல்லை, கரெக்ட், நான் ஒத்துக்கிறேன். அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள், அவரும் வந்து ஒதிஷால கலெக்டரா இருந்தவர் அண்ட் பல பதவிகள் வகித்தவர், ரொம்ப எஃபிஷியன்டான டேலண்டடான ஒரு ஆபீசர், சந்தேகமே கிடையாதுங்க. அவர் வந்து ரயில்வே மினிஸ்டர் ஆக்கப்பட்டிருக்கின்றார். சொல்ல போனா அவர் வந்து இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன், லோக்சபா எலெக்ஷன்ல ஃபைட் பண்ணலங்க, ராஜ்யசபா மூலமா தான் மந்திரி ஆனவர். கடந்த முறை ஒதிஷாலேருந்து தான் அவர் எம்பி ஆறாரு. navin patnaik அவர்கள் என்ன பண்ணாரு தெரியுமா? ஆமாங்க, அவர் எனக்கு நல்லா தெரியும், எவ்வளவு ஒரு எஃபிஷியன்ட் ஆபீசரா இருந்தவர், இப்ப நல்லா மந்திரி சபையில ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. சோ அவருக்கு நாங்களும் ஆதரவு கொடுக்கின்றோம், எதிர்த்து போட்டியிட மாட்டோம் அப்படின்னு அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களை ஜெயிக்க வச்சார். சோ அந்த அளவுக்கு வந்து ஒரு நாகரிகமான அரசியல் செய்யக்கூடியவர் navin patnaik அவர்கள். ஆனா நான் இதுல சிக்கலா என்ன பாக்குறேன்னா, அவர் வந்து விஆர்எஸ் கொடுத்துட்டு வந்த உடனே கட்சியில சேர்த்துக்கினீங்க, கரெக்ட். கட்சியில ஏதாவது ஒரு பொறுப்பு கொடுத்து, இல்ல ஒரு செயல் தலைவர், இல்ல வந்து ஒரு துணைத் தலைவர், இல்ல கட்சி தலைவர் போஸ்டே கூட கொடுங்கங்க, வந்து தப்புன்னு சொல்ல முடியாது. அதுக்கப்புறமா இந்த தேர்தல்ல ஒரு ஜெயிச்சு எம்எல்ஏவா வந்தாரு அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறமா பதவி கொடுத்திருந்தா பிரச்சனை இல்லை. சரிங்க, அப்ப அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களுக்கு மட்டும் எப்படி கொடுத்தாங்க? இது மாதிரிதான் வந்து எம்எல்ஏ எம்பி அப்படின்னு எலெக்ஷன்ல ஃபைட் பண்ணி தான் வந்தாரா, ராஜ்யசபா எம்பி தானே, அவருக்கு வந்து பெரிய மினிஸ்ட்ரி கொடுக்கலையா அப்படின்னு கேட்கலாம். அகைன் இதுல ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கின்றது. அவர் வந்து ஒரு மினிஸ்டராக மட்டும்தான் செயல்படுகின்றார். ஆனா இங்க இவர் தான் வந்து முதலமைச்சரின் வலதுகரம் சொல்லுவாங்களே, அவருடைய மனசாட்சி அப்படின்னு, அந்த மாதிரி இவர் ஃபங்க்ஷன் ஆயிட்டு இருக்கார். இவர் தான் உண்மையான பவர் சென்டர். எப்படி ஜெயலலிதா ஆட்சி காலத்துல வந்து ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்தாலும் சசிகலா அவர்கள் வந்து பின்னாடி இருந்து அவங்க தான் ஒரு அதிகார மையம் மாதிரி செயல்பட்டார்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இவர் சிஎம், ஆனா முடிவெல்லாம் இவரை கேட்டுதான் அப்படின்றது ஜனநாயக நாட்டுல ஏத்துக்க முடியுமா? இதுதான் என்னுடைய கேள்வி. ஏன்னா மக்கள் வந்து இவர் தான் முதலமைச்சர் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது வேற ஒருவர் முடிவெடுப்பதோ இல்ல வேற ஒருத்தர் பேச்சை கேட்டு சிஎம் முடிவெடுப்பதோ ரெண்டுமே ஏத்துக்க முடியாது. அதே மாதிரிதான் பிரதமர் மோடி அவர்கள் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களுக்கு மினிஸ்டர் பதவி கொடுத்துக்கிறாருங்க. ஆனா கொடுத்ததோடு இல்லாம அவர் பேச்சை கேட்டுதான் இவர் எல்லாமே செய்வார் பிரதமர் அப்படின்னு இருந்ததுன்னா இன்னைக்கு பிரதமர் மோடிக்கு எதிர்குரல் கொடுக்கிறவங்க எல்லாம் சும்மா இருந்திருப்பாங்களா? நானே சும்மா இருந்திருக்க மாட்டேன். அது தப்பு. ஏன்னா ஜனநாயக நாட்டுல எல்லாமே வெளிப்படையாக நடக்க வேண்டும். இந்த சென்ஸ் ஒருவர் தலைவர் அப்படின்னு சொன்னா அவர் தான் முடிவெடுக்க வேண்டும். அடுத்தவங்க பேச்சை கேட்டு முடிவெடுக்கிற ஒரு தலைவர் இருந்தால் அது ஜனநாயகத்துக்கு எதிரானது. இப்போ ஒரு கிளாரிட்டி வந்துருச்சா? சரி, இப்ப மைக்ரோ மேக்ரோ ரெண்டு லெவல்லையும் பார்க்கலாம். இன்னைக்கு வந்து ஒரு தமிழர் இவர் வந்து ஒதிஷால சிஎம் ஆக முடியாதா? அப்படி ஏதாவது வந்து தடை இருக்கின்றதா? அடிப்படை விதி ஏதாவது இருக்குதா? அண்டர்லைன், அடிப்படை விதி ஏதாவது இருக்கா அதுக்கு எதிராக அப்படின்னா அப்படி ஒண்ணு இருக்கிறதா எனக்கு தெரியலங்க. இந்தியாவில பிறந்த இந்தியர்கள் யாரா இருந்தாலும் இந்தியாவில எங்க ஒன்னா போயிட்டு குடியேறலாம், தொழில் செய்யலாம், வேலை பார்க்கலாம். அதே மாதிரி அவங்களுக்கு செல்வாக்கு இருந்ததுன்னா அரசியல குதிச்சு போட்டி போட்டு பதவிகளுக்கும் வரலாம். யாரும் அதை தடை செய்ய போறது கிடையாது. ஆனால் இதே தமிழ்நாட்டுல எம்ஜிஆர் அவர்கள் அவர் திமுக இருந்த வரைக்கும் பிரச்சனை இல்லைங்க, யாரும் அந்த பேச்சை எழுப்பினது கிடையாது. ஆனா திமுக விட்டு வெளில போய் அதிமுகன்னு கட்சி ஆரம்பிக்கிறார், சிஎம்ஆவும் ஜெயிச்சு வந்துடுறார். அப்ப பாத்தீங்கன்னா ஒரு மலையாளி அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்தது. ஏன் இத்தனை வருஷமா அவர் வந்து சினிமால கொடி கட்டி பறக்கும் போதெல்லாம் அவர் மலையாளின்றது தெரியலையா? எதிர கட்சி ஆரம்பிச்ச பிறகுதான் மலையாளின்னு தெரிஞ்சுதா? இதே தமிழ்நாட்டுல தானே நடந்தது. அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்களையும் கர்நாடகாவை சார்ந்தவர் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. கரெக்டா? இது அண்ணன் சீமான் அவர்கள்கிட்ட வேற கருத்து கேட்கணும். எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானே அப்படின்னு சொன்னாரு. அவர்கிட்ட போயிட்டு நாங்க இது மாதிரி சொல்லியிருக்காங்களா, இதை பத்தி உங்க கருத்து என்ன அப்படின்னு கேட்கணும். ஒருவேளை நான் தான் இந்த கருத்தை அவங்களுக்கு சொன்னேன் அப்படின்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை, ஏன்னா நம்ம அண்ணன் இல்லையா அவரு. பட் இதை என்னால ஏத்துக்க முடியாது. இதே தமிழகத்துல வந்து ரஜினி அவர்கள் அரசியலுக்கு வர போகின்றார் அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்களா அவர் வந்து மராட்டியர், அவர் வந்து கன்னடிகா, அவர் வந்து இங்க வரதா அப்படின்னு எல்லாம் கேட்டாங்க. நம்ம மொதல் பதிவிலேயே சொல்லியிருந்தோம், இதுல என்னங்க இருக்கு, யார் வேணா வரலாம். ஆனா என்ன ஒரே ஒரு சிக்கல்னா, ஒரு நடிகர் அப்படின்னு சொன்னா சினிமால பேசுற பஞ்சு டைலாகு, சினிமால வந்து அவர் செய்யற ஒரு சில நடவடிக்கைகள், இது மட்டும்தான் மக்கள் மனசுல ஒரு இமேஜை கிரியேட் பண்ணி வச்சிருக்கு. உண்மையில அவர் யாரு அப்படின்றது வந்து இருட்டடிப்பு செய்யப்படுகின்றது. இது வந்து ஒரு அன்டியூ அட்வான்டேஜ் அப்படின்னு தான் நம்ம சொல்லியிருந்தோம். இப்ப நல்லா யோசிச்சு பதில் சொல்லுங்க. நீங்க தமிழகத்துல சட்டமன்ற தேர்தலா இருக்கட்டும், பாராளுமன்ற தேர்தலா இருக்கட்டும், பல காலகட்டங்கள்லையும் இந்த மாதிரி ஒரு செய்தியை நம்ம இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு சொல்றோம் இல்லையா, பத்திரிகைகள், இதுல நிறையவே பார்த்திருக்கலாம். அதுக்கப்புறம் சமீப காலங்கள்ல இந்த விவாதங்கள்லையும் நீங்க இதை பார்த்திருக்கலாம். நாங்க இந்த தொகுதியில வந்து அவங்க லோக்கல் கேண்டிடேட்டை போடாம வேற எங்கிருந்தோ ஒருத்தரை கொண்டாந்து நிறுத்தி வச்சுக்கிறாங்க, அதனால ஜெயிக்கிறது கஷ்டம். இப்ப ஞாபகம் வருதா? இந்த பாராளுமன்ற தேர்தலையும் இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு பல கட்சிகள் பல கேண்டிடேட் மேல வந்துருக்குது. இவர் வந்து உள்ளூர்கார் கிடையாது, எங்கிருந்தோ கொண்டாந்து நிறுத்திக்கிறாங்க, இப்படி ஜெயிப்பாங்க இப்படின்லாம் கேட்டிருக்காங்க. கட்சிகளுக்குள்ளேயே கூட நாங்க லோக்கல் கேண்டிடேட்டை போடாம நீங்க எங்கிருந்தோ கொண்டாந்து நிறுத்திக்கிறீங்களே, இது பாத்தீங்கன்னா அந்த பிரபலமான மேல்மட்ட தலைவர்களுக்கெல்லாம் அப்ளை ஆகாது, அதெல்லாம் கேள்வியே கேட்க மாட்டாங்க. அண்ணா நா ராசா அவர்கள் இருக்காரு, அவர் பெரம்பலூர்ல எம்பி ஆனாருங்க. அதை வந்து பொது தொகுதி ஆக்கினோடனே நேரா நீலகிரிக்கு போயிட்டார். அப்ப யாரும் கட்சியில வந்து என்னங்க லோக்கல் கேண்டிடேட் அப்படின்லாம் யாரும் கோஷம் போடல, புரியுதுங்களா? மத்தவங்களுக்கு தான் இந்த கேள்வி வரும். அப்போ இந்த ஒரு எம்எல்ஏ தொகுதி ஆறு எம்பி தொகுதியிலேயே வந்து உள்ளூர் கேண்டிடேட் வேணும், வெளிலேந்து கொண்டாந்து நிறுத்தாதீங்கோ அப்படின்னு சொல்ற கட்சிக்காரங்க, அதுக்கப்புறம் அந்த என்ன சொல்றது விமர்சகர்கள், அதுக்கப்புறம் அந்த செய்தி பத்திரிகைகள்ல எழுதுறவங்க, மற்றபடி அந்த சேட்டலைட் சேனல்ல பேசுறவங்க, இவங்கெல்லாம் வந்து பிரதம மந்திரி பேசினதுக்கு இல்ல பாஜக பேசினதுக்கு எதிர்குரல் கொடுப்பதற்கு ஏதாவது யோக்கியதை இருக்குதா? யாரும் எங்க ஒன்னா போட்டியிட்டு பதவிக்கு வரலாங்க, அதுல எந்த தடையும் கிடையாது. ஆனால் பின்னாலேந்து வேற ஒருத்தர் செல்வாக்கை பயன்படுத்தி இத பாருங்க இவர் தான் அப்படின்னு கொண்டு வந்து ப்ரொஜெக்ட் பண்றது, அந்த ஒரு புஷ் பண்றது, இதைத்தான் நான் ஏத்துக்க முடியாது. annamalai அவர்களுக்கும் ஆனா இந்த வாரிசுன்னு சொல்றதை விட பாருங்க, இவருக்கு வந்து அரசியல் அனுபவம் கிடையாது, இல்ல மற்ற விஷயங்கள் அனுபவம் கிடையாது. அதனால இவர் என்னென்னலாம் சொதப்பினுக்கிறாரு, மக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிறாங்க, இதுல வந்து நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, அப்பதான் சரி வரும். மற்றபடி வெறும் வாரிசு அரசியல் வாரிசு அரசியல் அப்படின்னு சொன்னா ஜனங்க வந்து ஆஹ் எல்லாம் இப்படிதான்ப்பா சொல்லி நிற்கிறாங்க, எல்லா கட்சியிலையும் எல்லா இடத்துலயும் இருக்குது அப்படின்னு தான் போயிடுறாங்க. ஸோ இங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். மக்கள் ஏத்துக்கினாங்க அப்படின்னா அதை பத்தி நம்ம எதுவுமே கேள்வி கேட்கக்கூடாது. சொல்லலாம் இப்படிலாம் இருந்தா இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்படின்னு. பட் அல்டிமேட்லி ஜனங்க தான் வந்து இதை முடிவு பண்ணணும் இல்லையா? அதிகாரிகள் அரசியலுக்கு வரலாமா அப்படின்னா யார் ஒன்னா வரலாம். ஏங்க, நடிகர்கள்லாம் வந்து நாலு படத்துல பஞ்ச் டைலாக் பேசிட்டு நான் உடனே கட்சி ஆரம்பிக்கிறேன், அடுத்த வருஷமே சிஎம் ஆறேன் அப்படின்னு சொல்லும் போது அதிகாரிகள் பல வருடங்கள் மக்களோடு பழகியவர்கள், அவங்க வந்து அரசியலுக்கு வருவதில் எந்த விதமான தவறும் கிடையாது. ஆனால் சிக்கல் வந்து பெரும்பாலான அதிகாரிகள் அவங்க வந்து அரசியலுக்கு வரும்போது ஷைன் பண்ண முடிவதில்லை. காரணம், பியூரோக்ரசி அப்படின்றது என்டையர்லி டிஃப்ரெண்ட். அங்க வந்து முடிவெடுப்பது அப்படின்றது வேற மாதிரியான கைட்லைன்ஸ்ங்க. ஆனா அமைச்சர்கள் அரசியல்வாதிகள் அப்படின்றது வேற. உதாரணத்துக்கு ஒரு அமைச்சர் வந்து மக்களை சந்திக்க வருகின்றார் அப்படின்னு சொன்னா ஏராளமான பேர் வந்து பெட்டிஷனோட வந்து நிற்பாங்க. பெட்டிஷன் எங்க போகுது அப்படின்லாம் கேட்காதீங்க. ஒரு சில பெட்டிஷன் ப்ராசஸ் பண்றாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சின்ன உதாரணத்துக்கு, ஐயா இது மாதிரி வந்து எங்க ஏரியால ரேஷன் கடை இல்லை, நாங்கெல்லாம் வந்து அவ்வளவு தூரம் போக வேண்டியதாகுது, கஷ்டமாகுது அப்படின்னு ஒரு மனு கொடுக்குறாரு. அவரு முதல்ல வந்து அவங்க பகுதியில் இருக்க அதிகாரிகள் கிட்ட மனு கொடுத்து ஒன்றும் வேலைக்கு ஆகலை அப்படின்றதுனாலதான் அமைச்சர்கிட்ட வந்திருப்பார். கரெக்டா? இப்ப என்ன ஆயிருக்கும்னா, அங்க மனு கொடுக்கும் போது அந்த அதிகாரிகள் பார்ப்பாங்க, இதுக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்கும். அப்பா இத்தனை கார்டு இருந்தா மட்டும்தான் வந்து ஒரு ரேஷன் கடை தனியா ஓபன் பண்ண முடியும், உங்க பகுதியில் அவ்வளவு பேர் இல்லை, அதனால அங்க சேர்த்து வச்சுக்கிறோம் அப்படின்னு அவங்க வந்து இருக்கிற சட்டத்தை சுட்டி காமிக்க போறாங்க. ஆனா அமைச்சர்கிட்ட போறாங்க அப்படின்னும் போது அவர் டீல் பண்ற விதமே வேறையா இருக்கும். சரி, அதனால என்ன, ரைட், இங்க ஒண்ணு ஓபன் பண்ணிக்கலாம் அப்படின்னு அதுக்குன்னு ஏதாவது ஒரு சில எக்ஸப்ஷன்ஸ் இருக்கும், இல்ல வந்து எங்கேயாவது ஒரு லூப் ஹோல் இருக்கும், இல்ல அவருடைய டிஸ்கிரிஷனரி பவர்ஸ் இருக்கும், அதை வச்சு நீங்க அங்க ஓபன் பண்ணுங்க அப்படின்பாரு. அதிகாரி செய்ய முடியாததை அமைச்சர் செய்ய முடியும். அண்டு சில நேரங்கள்ல அதிகாரிகள் செய்ய வேணான்னு கூட இருப்பாங்க. அமைச்சர்கள் அவங்களுக்கு வந்து மக்களுடைய ஆதரவு வேணும், அதனால அவங்க செஞ்சே தீருவேன் அப்படின்னு இருப்பாங்க. இதுதான் பியூரோக்ரசிக்கும் பொலிட்டிஷியன்ஸ்க்கும் இருக்கின்ற மிகப்பெரிய வித்தியாசம். சோ இத்தனை வருஷமா ஒரு அதிகாரியா இருந்த ஒருத்தர் அரசியலுக்கு வருகின்றார் அப்படின்னு சொல்லும் போது அதே மாதிரி ரிஜிடா ரூலை ஃபாலோ பண்றவரா இருந்தால் நிச்சயமா பொது வாழ்க்கையில அவரால் ஷைன் பண்ண முடியாது. அரசியல்வாதி அப்படின்னு ஆயிட்டா அதுக்கேற்ற மாதிரி அவருடைய அந்த அப்ரோச், பெர்ஸ்பெக்டிவ் எல்லாத்தையும் மாத்திக்கணும். அப்படி மாத்த முடியாதவர்கள் தோற்று போவார்கள், மாத்திக்கினவங்க மேல போவாங்க. இவ்வளவுதாங்க சிம்பிள்.
கடைசியாக பிரதமர் மோடி அவர்கள் தமிழக அதிகாரி அப்படின்னு தான் சொன்னாரே தவிர தமிழர் ஆளுவதா அப்படின்னு கேட்கல. ஸோ இதுல ஸ்ட்ரெஸ், ஆபரேட்டிவ் பார்ட் எல்லாமே அந்த அதிகாரி அப்படின்ற விஷயம்தான். இதுக்கு பின்னாடி எவ்வளவு நியூவன்சஸ் இருக்கு அப்படின்றத தான் நம்ம இவ்வளவு தூரம் பார்த்தோம். ஆனா இங்க வந்து தமிழர் ஆளுவதா அப்படின்னு சில பேர் சொல்லிட்டு தெரியுறாங்க. அகைன் இதுவும் வந்து அந்த பதினஞ்சு லட்ச ரூபா அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னாரு, அந்த மாதிரி தான் அப்படியே நம்ம காதுல வாங்கிட்டு போயினே இருக்கணும் சிரிச்சின்னு. மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.